நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kadagarasiயில் பிறந்த நண்பர்களுக்கு அஷ்டமத்தில் நடக்கும் ஓர் மாற்றம், அதனால உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முடிவுக்கு வரப்போகின்ற வம்பு வழக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள். காரணம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டா சனிபகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. அடுத்த ஒரு 400 நாட்கள் சனிபகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சியால் உங்களுக்கு நடக்க போகின்ற பலன்களை பற்றி தான் இன்றைய பதிவுகளை பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல kadagarasiயில பிறந்த உங்களுக்கு guru peyarchi பலன்கள்லாம் ஏற்கனவே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். kadagarasiயில் பிறந்த நண்பர்களே, அஷ்டம சனி சனி பகவான் உங்களுடைய கடக ராசிக்கு 8ஆம் வீடான கும்பத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் சனிவனுடைய ஒவ்வொரு பெயர்ச்சியும் ஒவ்வொரு நட்சத்திர பயிற்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை நீங்க கவனிக்க வேண்டியது அவசியம். அதுல இப்போ சதய நட்சத்திரம் இருக்கிறாரு சனி பகவான். ஏப்ரல் முடிவுக்கு பின்னாக அவர் அப்படியே புரட்டாதி நட்சத்திரத்தில் அடியெடுத்து வைப்பாரு. புரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களோட அவர் பயணிப்பாரு. கிட்டத்தட்ட 400 நாட்கள். இந்த 400 நாட்களும் சுப கிரகமான குருவுடைய நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்துல சனிவான் பயணிக்க போறார். ஸோ புரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றது குருபகவானுக்குரிய நட்சத்திரம். அந்த குரு இப்போ எங்க இருக்கிறார் அப்படின்னு கேட்டா kadagarasiயான உங்களுக்கு 10ஆம் இடம் மேஷத்தில் இருக்கக்கூடியவர் மே 1ஆம் தேதிக்கு பிறகு அப்படியே ரிஷபராசிக்கு அடியெடுத்து வைக்கிறார். Kadagத்திற்கு ரிஷபம் என்பது 11ஆம் வீடு, லாபஸ்தான். மேலும் உங்களுடைய கடக ராசிக்கு 6ஆம் வீடான தனுசிற்கும் 9ஆம் வீடான மீனத்திற்கும் இந்த குருபகவான் அதிபதி. ஸோ 6க்கும் 9க்கும் உரியவன் 11ல அமர்ந்திருக்கிறாரு. அவருடைய நட்சத்திரத்துல சனிவான் 8ல இருந்து பயணிக்க போறார். இந்த 8ஆம் வீடு என்பது வம்பு வழக்கு பிரச்சனைகளை சொல்லக்கூடிய வீடு, அதை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. மேலும் 8ஆம் வீடு ஆயுள் ஸ்தானம். பெண்களை பொறுத்தவரை 8ஆம் வீடு மாங்கல்ய ஸ்தானம், கணவனுடைய ஆயுளை குறிப்பது மற்றும் வெளிநாடு வேலை வாய்ப்பை குறிப்பதும் இந்த 8ஆம் வீடு. ஸோ அதன் வழியில kadagarasiயில பிறந்தவங்களுக்கு எந்த விதமான நன்மை மற்றும் தீமை நடக்கும்? இதுல முதல்ல வம்பு வழக்கு பிரச்சனைகள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகுது. பல வருடமா இழுத்து வந்த வழக்குகள்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதுக்கு காரணம் என்ன? குரு பகவானுடைய நட்சத்திரம். ஆமாங்க, அந்த புரட்டாதி நட்சத்திரத்துல சனிவான் பயணிக்கின்ற பொழுது பல வருஷமா ஒரு சொத்துக்கு நீங்க போராடிக்கிட்டு இருந்திருப்பீங்க. பல வருஷமா ஒரு வழக்குகள் பிரச்சனை நிலுவையில் இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து அதன் ரீதியா உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பங்கு, லாபம், ஒரு ஷேரு கண்டிப்பா வந்து சேரும். ஸோ அதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அதை சனிவான் கொடுப்பார் நிச்சயமா. அதுக்கு காரணம் குருவுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால, அந்த குரு லாபஸ்தானத்துல இருப்பதால் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 8க்குரிய அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்து அந்த தீர்ப்புகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றி அந்த சனிவான் அந்த லாபத்தை, குருவானுடைய நட்சத்திரமான லாபத்தை குருவான் இருக்கிற 11ஆம் வீட்டு வழியாக உங்களுக்கு கொடுப்பார்.
அதன் வழியில வழக்குகள் பிரச்சனை முடியும். அதே போல இன்சூரன்ஸ் பணம், பிஎஃப் பணம் போன்ற நிலுவையில் நிற்கக்கூடிய பணத்தொகைகள் வசூலாகும். ஃபைனான்ஸ் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய kadagarasiயில பிறந்தவங்களுக்கு அந்த துறையில் இழந்த பணம், தொலைந்து போன பணம், வராது நினைச்ச பணம் வந்து சேரும். தொலைந்து போன பொருள், திருடு போன பொருள், அந்த பொருள் மீண்டும் கிடைப்பதற்கும் விட்டு போன உறவுகள் மீண்டும் வந்து சேர்றதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் வெளிநாடு சம்பந்தமான யோக வாய்ப்புகள் கண்டிப்பா, வேலை வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ வெளிநாடு தொடர்புடைய வேலை தொழில் அமைவதற்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ வெளிநாட்டில் போய் ஏதோ ஒரு வேலையில் நாங்கள் மாட்டிக்கிட்டீங்க, சிக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை அடைவீர்கள். ஸோ அதுலேருந்து ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். ஒரு போலீஸ் வழக்கு அல்லது நீதித்துறை வழக்கு இருக்குன்னா அதனால தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு அதுலேருந்து விடுதலை கிடைக்கும் இந்த தருணத்தில். மேலும் பெண்களை பொறுத்தவரை kadagarasiயில பிறந்த பெண்களுக்கு மாங்கல்யம் கைகூடி வரக்கூடிய தருணம் இது. ஏன்னா சுபகிரகம் guru பகவான் அவருடைய நட்சத்திரத்துல sani பயணிக்கிறார். அப்ப பெண்களுக்கு கெட்டி மேலும் கெட்டும் கல்யாணம் கண்டிப்பா நம்மள நடக்கும். அதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. கணவருடைய ஆயுள்ல அல்லது உடல்நிலை பிரச்சனை குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ அது சரியாகும். மேலும் பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட மனச்சங்கடங்கள் பிரச்சனைகள் அகன்று விடும். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக ஒரு உயர்ந்த ஒரு பதவிக்கு நீங்க போராடிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு போட்டியாக சில பேர் இருப்பாங்க. உங்களுக்கு பின்னாடி நின்று துரோகம் பண்ணி கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு பின்னாடி இருந்து ஒரு சதி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் முறியடித்து நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு பொசிஷன்ல நீங்க போய் உட்காந்துருவீங்க. அதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க உழைத்த உழைப்பிற்கேற்ற பலனும் ஊதிய உயர்வும் பதவியும் இந்த தருணத்துல கிடைக்கும். அது சரியான கொடுத்தே தீர்வார். ஸோ அது இந்த வேலை வாய்ப்புகள் நிச்சயமா நடக்கும். ஏன் நடக்கும்னா ஆறாம் வீடு தனுசு, அதற்கு அதிபதி guru, அவருடைய நட்சத்திரத்தில் sani 8ல இருந்து பயணிக்கிறார். ஸோ கண்டிப்பா அதன் மூலமா நடக்கும். ஓகேங்களா? ஸோ மேலும் இந்த அரசாங்க வேலை, சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை, மருத்துவத்துறை, இந்த துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்து அறநிலைத்துறையில வேலை வாய்ப்பு கிடைக்கிற சான்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாமே தாராளம் நீங்க பயன்படுத்திங்க. மேலும் kadagarasi பிறந்தவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புடைய நண்பர்கள், உறவுகள் அறிமுகமாகி அதன் ரீதியாக ஒரு தொழிலோ வேற கட்ட வாய்ப்புகளோ அமையும். சரிங்களா? அதை நீங்க தாராளம் பயன்படுத்திக்கலாம். மேலும் அந்த guru பகவான் உங்களுடைய Kadagaத்திற்கு 9ஆம் இடான மீனத்துக்கு மதிப்பீடாக இருக்கக்கூடியவர். ஸோ அவருடைய நட்சத்திரத்தை 8ஆம் இருந்து பயணிக்கிறார். ஸோ உங்களுக்கு மேல ஒரு நல்ல ஒரு பதவியில் இருக்கக்கூடியவங்க, அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, தாய் தந்தையர், இவர்களிடம் நேரடியாக பகையை வைத்துக் கொள்ளாதீர்கள். கொஞ்சம் அனுசரிச்சு போறது உங்களுக்கு கொஞ்சம் நல்லதுங்க. அது தெளிவாக புரிஞ்சுங்க. ஸோ மேலும் புதிய வண்டி வாகனம் புதுசாக வாங்குறத விட செகண்ட்ஸ் வாங்குறது நல்லது. புதிய வண்டி வாகனத்தை வாங்குவது அல்லது புதுசாக வீடாகவே வாங்குறத தவிர்ப்பது நல்லது. நீங்கள் இடம் வாங்கி வீடு கட்டுறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை கையாளுவது கொஞ்சம் அவசியம் தேவையாக இருக்கிறது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நான் முதல்ல சொன்ன மாதிரி அஷ்டம வீடான 8ஆம் வீட்டில் சனிவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி மாற்றம் என்பது உங்களுக்கு பல வழக்குகள் பிரச்சனையும் பல வருஷமா போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை கொடுக்கிறாரு. ஒரு கம்பெனியில் நீங்க பல வருஷம் போராடிக்கிறீங்கன்னா ஒரு நிரந்தரமான ஒரு பொசிஷன் வந்து ஒரு போஸ்டிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிடும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் நிரந்தரமான ஒரு வருமானம், நிரந்தரமான ஒரு வேலை அப்படின்றது உங்களுக்கு ஏற்பட்டுரும். அதை sani கொடுத்தே தீர்வார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்பங்கள் உண்டு.
சரிங்களா? தாராளமா அது நடக்கும். ஏன்னா உங்களுடைய கடகத்திற்கு 7ஆம் இடம் மகரத்திற்கும் இந்த சனிவான் அதிபதி 7க்கு 8ல மறைந்திருந்தார். அதனால் திருமண வாழ்க்கையில் தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா மறைந்திருந்தாலும் அந்த சனிவான் குருவுடைய நட்சத்திரம், சுபகிரகமான குருவானுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. அதனால கண்டிப்பா சுபகாரியம் வீட்டில் நடக்கும். திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. மேலும் 11ல குருவான் இருக்கிறாரு. ஸோ அதனால நிறைய பேர்த்துக்கு இந்த kadagarasiயில பிறந்த நிறைய பேருக்கு முதல் திருமண வாழ்க்கை தவறாக அமைஞ்சிருச்சு, இரண்டாம் திருமண வாழ்க்கையாவது எனக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு அந்த இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கை நல்ல விதத்தில் அமைவதற்கு சனிவான் சாதகமா இருக்கிறார். ஸோ அந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட வரன் வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும் இந்த தருணத்துல. சரிங்களா? மேலும் படிக்கின்ற மாணவர்களுக்கு, kadagarasiயில பிறந்த படிக்கின்ற மாணவர்களுக்கு ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறது, வெளி மாநிலத்துக்கு போய் படிக்கிறது அல்லது வெளிநாட்டுல போய் படிக்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். ஸோ அதனால படிப்புல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமும் மாற்றமும் உங்களுக்கு உண்டு. படிக்கின்ற இடங்களில் ஏற்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனைகளை ஒரு முடிவுக்கு வரும். ஸோ ஏற்பட்ட போட்டிகள் பொறாமை நீங்கும். அதனால நீங்க இனிமே நிம்மதியா உங்களுடைய படிப்புல நீங்க கன்டினியூ பண்ணலாம். ஸோ அதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி kadagarasiயில பிறந்த நீங்க அஷ்டம் சனி நடந்து கொண்டிருப்பதால் கால பைரவருடைய வழிபாடு மற்றும் சனிவானுடைய வழிபாடு வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் சனிவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சனிவான் மூலமாக கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களை உங்களுக்கு விரைவாக கொடுக்கும். தீமை விஷயங்கள்லேருந்து நீங்க தப்பிச்சுக்க முடியும். ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மறைமுகமான ஏதாவது ஒரு வேலை தொழில் பார்க்குறீங்க, ஸோ இல்லீகல் சில விஷயங்கள் பண்றீங்கன்னா அதுல ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் kadagarasiயில பிறந்தவங்க நீங்களாக இருந்தால் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா சனிவான் பயணிக்கக்கூடிய பாதை இனி நல்வழி பாதை. ஸோ அதனால சிறிய தவறு செய்தாலும் மிக எளிதாக வெளியில் காட்டி கொடுத்து விடுவார். ஆனா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்லதை தடுக்க மாட்டாரு, அதை விரைவாக கொடுப்பாரு இந்த சனிவான். உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லதை யாரெல்லாம் தடுக்கிறார்களோ அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார். ஸோ அந்த விதத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் நீங்கள் சில மறைமுகமான வேலை தொழிலோ இல்லீகல் விஷயத்திலோ ஈடுபட்டு கொண்டிருந்தால் கூடுதல் கவனம் தேவை, மாட்டிக்குவீங்க. ஸோ அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். சரிங்களா? ஸோ அதனால நாம் இன்றைய கடக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.